ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம வீடியோ போட போகிறோம்னா, ஒரு லைனிங் ப்ளவுஸ் ஒன்று நம்ம தச்சிருக்கோம். அது தச்சுக்கிட்டே இருக்கும்போது லைனிங் கொடுத்து தச்சு பெரட்டி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கஸ்டமர் என்ன சொல்கிறாங்க, டிசைனாக தச்சு கொடுங்க அப்படின்ட்டாங்க. டிசைனாக தைக்கணுன்னா என்ன டிசைன் வைக்கணும்னு கேட்கும்போது, நான் சாதாரணமாக லேஸு இது மாதிரி தான் வச்சு கேட்குறாங்க போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ கழுத்துலாம் இல்லை டிசைன் இந்த பாருங்க, டிசைன் ப்ளவுஸ் கொடுத்து விட்டு மறுபடி சாதா ப்ளவுஸுக்கு நம்ம வெட்டி தைக்க ஆரம்பிச்சிட்டோம். தச்சு சும்மா கழுத்துக்கு மட்டும் லேஸ் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமே கஸ்டமர் ஃபோன் அடித்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தச்சு கொடுத்தீங்கல்ல ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸு அதே மாதிரியே, ஏன்னா இவங்கெல்லாம் வெளியில் எங்கள் வீட்டுக்காரவங்கள்ட்ட கொடுத்து விட்டாங்க. வெளியில் லைனுக்கு போயிருந்தப்ப அவங்கள்ட்ட துணி வாங்கி தைக்க கொடுத்துருக்காங்க. அவங்க விவரமாக சொல்லாமல் கொடுத்துட்டாங்க போல இருக்குது. நான் என்ன செஞ்சேன், சரி லைனிங் ப்ளவுஸ் தானே நம்ம தச்சுட்டு லேஸும் நாட்டும் வச்சு கொடுத்துருவோம் அப்படின்ட்டு நான் வந்து லைனிங் வந்து பாருங்கள் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த மெத்தடில் நான் தச்சுக்கிட்டு இருக்கேன். முதல்ல வந்து பேக் தனியாக ஃப்ரண்ட் தனியாக எடுத்துக்கிருவேன். இப்போ நான் பாருங்கள், இது வந்து பின்பக்கத்துக்கு தச்சுட்டேன். தச்சு நல்லா பிசுறு தெரியாமல் பெரட்டி தச்சு இடுப்பளவு பட்டியும் போட்டாச்சு. அப்புறம் நைட்டு ஒரு 8 மணிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, அக்காக்கா கொஞ்சம் டிசைனாக தச்சு கொடுங்க அக்கா, நான் வந்து நாளைக்கு அண்ணனை வர சொல்லுங்கள், நான் அளவு ப்ளவுஸை கொடுத்து விட்றேன் அவங்க லைனுக்கு வரும்போது அப்படின்னாங்க. ஏம்மா ஃபஸ்ட்டு கொடுத்த அளவுக்கே நம்ம தச்சுட்டு வெட்டி கட் பண்ணிட்டேனேம்மா, தச்சு லைனிங் தச்சுக்கிட்டு இருக்கேன், இப்போ வந்து ஃபோன் அடிக்கிறீங்க அப்படின்னு. பரவாயில்லக்கா, நீங்கள் எனக்கு ஏதாவது கொஞ்சம் டிசைனாக வச்சு தச்சு கொடுங்க, லேஸெல்லாம் வேண்டாம், எனக்கு வந்து கொஞ்சம் இந்த ஆரி ஒர்க் போட்ட மாதிரி இருக்கணும், அதே நேரத்தில் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கணும், ஏற்கனவே ஒரு ரோஸ் கலர் நீங்கள் தச்சு கொடுத்தீங்கல்ல அது மாதிரி டிசைனாக தச்சு கொடுங்க அப்படின்னாங்க. சரின்ட்டு அப்புறம் நான் பாருங்க ஃப்ரண்ட் பக்கம் தச்சிருக்கேன் பாருங்க. ஃப்ரண்ட் பக்கமும் தச்சுட்டு சரி எடுத்து வச்சுட்டேன். அப்படியே லைனிங் இதெல்லாம் முன்னாடியே சொல்லணுமா, அப்போதாம்மா நாங்கள் கட் பண்ணி தைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. சரி பரவாயில்ல அக்கா, ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி, ஏன்னா நம்ம வந்து பேக் தைக்கும் போதே அந்த டிசைன் நம்ம சரி பண்ணி தைப்போம், அதுக்காக. இப்போ பாருங்கள், இது ஃப்ரண்ட் பக்கம். இப்போ பேக் பக்கம் வந்து இப்போ பின்பக்க அளவு வந்து நம்ம இது மாதிரி அவங்க என்ன அளவு ஜாக்கெட் கொடுத்தாங்களோ அந்த அளவுக்கு வெட்டி தச்சிருக்கோம். தச்சிருக்கோம்னா லைனிங் தச்சிருக்கோம். இப்போ அவங்க அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, அதை நம்ம என்னென்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கை பார்த்தீங்கன்னா கை வந்து ஆல்ரெடி கரெக்டாக நம்ம அது கூட நம்ம தச்சுக்கலாம். கழுத்துக்கு வந்து தச்சு திரட்டுறது இல்லையா, அதனால சொன்னேன் சரிம்மா ஏதாவது ஒரு டிசைன் வைக்கிறேன்ட்டு. அப்புறம் அவங்கள்ட்ட வீடியோ காலில் காட்டினேன் நான். இப்போ வந்து இந்த டிசைன் தான் நம்ம அந்த ப்ளவுஸ்க்கு வச்சு தைக்க போகிறோம். இது கழுத்து, இது ஃப்ரண்ட் பக்க கழுத்து, இது கை. இதெல்லாம் தச்சுட்டு நம்ம ஏதாவது நல்ல அந்த கோல்டு கலருக்கான இது இருந்தால் இந்த பாருங்க, இதில் வச்சு நான் தான் தச்சு கொடுத்தேன் இந்த ப்ளவுஸு. இப்போ இது மாதிரி எனக்கு ஒட்டி நல்லா தச்சு கொடுங்கக்கா அப்படின்னாங்க. சரி தச்சு தரேன்னு சொல்லிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ நான் தைக்க போகிறேன். தைக்கிறது வந்து இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்க இருந்து தைச்சாங்கன்னா நான் வீடியோ எடுத்துருவேன், இல்லை நான் தைச்சேன்னா வீடியோ எடுக்க முடியாது. நான் தைச்சிட்டு உங்களுக்கு இந்த ப்ளவுஸை முழுசாக காட்டுறேன், எப்படி தைச்சிருக்கோம், எந்த மாதிரி டிசைனில் தைச்சிருக்கோன்ட்டு காட்டுறேன். இப்போ இதே மாதிரி வேணுங்கிறாங்க, இது நாங்கள் தான் தச்சு கொடுத்தோம், அதனால் இதே மாதிரியே நீங்கள் தச்சு கொடுத்துருங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிச்சிருக்காங்க. இப்போ போய் இதை நம்ம தைக்கலாம். தைச்சிட்டு உங்களுக்கு அதான் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். எங்கள் வீட்டுக்காரவங்க இருந்தாங்கன்னா அவங்கள வீடியோ எடுக்க சொல்லிவிட்டு நான் தைப்பேன். அவங்க இல்லைன்னா நான் தான் வீடியோ எடுக்கணும், நான் வீடியோ எடுக்க முடியாது, தைச்சிட்டு ப்ளவுஸாக காட்டுறேன். ஓகேங்களா? அதுக்காக நம்ம வீடியோ வந்து அக்கா அப்படி சொல்லிட்டாங்களேன்ட்டு பார்க்காம இருந்துடாதீங்க. நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ வந்து டிசைன் வந்து கைக்கு வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். நான் வந்து எங்கள் வீட்டுக்காரவங்க நீங்கள் செத்த நாளைக்கு வீடியோ எடுங்க சுமதியப்பா, நான் வந்து தச்சிட்றேன் அப்படின்னு. இல்லை பரவாயில்ல நான் தைக்கிறேன் நீ எடுத்துக்கோ அப்படின்னாங்க. அதனால் இப்போ அவங்க கையில் வந்து அந்த டிசைன் வச்சு தச்சிருக்காங்க பாருங்கள். நல்லா சென்ட்ரு பார்த்து கரெக்டாக தைச்சிட்டு அப்புறம் கழுத்துக்கு வந்து அந்த எக்ஸ்ட்ரா இருக்க நம்மளுக்கு அந்த டிசைன்லேயே அந்த கிளாத் கொடுத்துருப்பாங்க, அந்த துணி மாதிரி லேசாக பேப்பர் இது மாதிரி அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. இப்போ வச்சு தைக்கிறாங்க பாருங்கள். இது மாதிரி நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தால் நம்ம லைனிங்கோடு வச்சு அப்படியே பெரட்டி இருக்கலாம், தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ லைனிங் தைச்சதுக்கப்புறம் நம்ம பெரட்டினது மேலே வச்சு தான் நம்ம இப்போ தைச்சிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இப்போ இது மாதிரி தைக்கும்போது ரொம்பவே வந்து இந்த மெரூன் கலருக்கும் இந்த கோல்டு கலருக்கும் நல்லா எடுப்பாக இருக்கும். இப்போ கழுத்து நம்ம தைச்சிட்டோம். அதே மாதிரி ஷோல்டர் பக்கம் பாருங்கள், அந்த ஷோல்டரை வந்து கரெக்டாக ஒரே பக்கமாக வர மாதிரி தைச்சி விட்டுக்கிட்டு இப்போ ஒரு தையல் ஒன்று அதுலேயே நம்ம அந்த ரவுண்டில் வந்து ஃபஸ்ட்டு கழுத்தில் வந்து மேல் பாகத்தில் போட்டுக்கிட்டோமா, அப்புறம் அந்த பூ டிசைன் வர்ற பக்கம் நம்ம கரெக்டாக தைச்சிக்கிறணும். அதான் இப்போ தைச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இது மாதிரி ஃபஸ்ட்டே சொல்லலைனாலும் கூட நம்ம இது மாதிரி நம்ம ஐடியா பண்ணி தைச்சி கொடுத்தோம்னா கஸ்டமர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் பக்கத்தில் அந்த வீ பட்டி தைச்சிருப்போம் பார்த்திங்களா, சோத்துக்கை பக்கம், அந்த பக்கம் நம்ம ஒரு டிசைன் வச்சு அதே டிசைனே வச்சு தைச்சிக்கிட்டு ஷோல்டர் பக்கமும் தைச்சிருக்கோம் பாருங்கள். ஷோல்டர் ரெண்டும் நம்ம கரெக்டாக இது மாதிரி தைக்கும்போது ஷோல்டர் கட் பண்ணாமல் தைக்கும்போது கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிக்கலாம். நல்லா வந்து எந்த ஒரு தொந்தரவும் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நம்மளுக்கு ஜாயிண்ட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ப்ளவுஸை தைச்சிக்கிட்டோம். இதுக்கு வந்து இந்த திலகம் அதுக்கு மேட்சாக கேட்டாங்க. இந்த கம்மை வச்சு தான் நம்ம வந்து ஒட்ட போகிறோம். இது வந்து ப்ளவுஸுக்கு இந்த ஆரி ஒர்க்கு இதெல்லாம் செய்கிறோம் இல்லையா, அதுக்கான கம்மு இது. இதை வச்சு நம்ம ஒரு பேட்ச் அதுக்கு மேட்சாக ஒரு என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் வந்து இதெல்லாம் மொத்தமாக வாங்கிக்கிருவேன் கடையில், கும்பகோணத்தில் வாங்கிட்டு வந்தேன் மதுரையில். இப்போ பாருங்கள், கையில் இந்த திலகத்தை ஒட்டிக்கிட்டோம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்காங்க பாருங்கள். கையில் ஒட்டிக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து கழுத்து பக்கம் நம்ம அதாவது பின் பக்கம் இருக்குல்ல, பின் பக்கத்துக்கும் ரெண்டு பக்கமும் நம்ம ஒட்டிக்கிட்டோம். நம்ம அந்த கம்மை வச்சு ஒட்டினதுனால நல்லா பிடிச்சிக்கிட்டாங்க. இது தைக்க வேண்டியதில்லை பாருங்கள் நம்மளுக்கு.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம